hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சூப்பரான hair growth water எப்படி ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த hair growth வாட்டரை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு நம்ம ஸ்கேல்ப்லேருந்து புது முடி தழுத்து வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது இல்லாமல் நம்மளோட ஹேர் ஃபாலையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு Rosemary leaves எடுத்திருக்கேங்க. Rosemary leaves வந்துட்டு நம்ம ரெகுலராக ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு புது முடி நல்லாவே தழுத்து வருங்க. அது கூடவே நான் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருக்கனால நான் காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை பச்சையாக இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சையாக கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் வந்துட்டு மூணாவதாக சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் வந்துட்டு வெந்தயங்க. வெந்தயம் வந்துட்டு நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம ஹேரையும் நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கும். நம்ம ஹேர் டேமேஜ்லேருந்து எல்லாத்துலேருந்துமே பாதுகாக்கும். வெந்தயம் வந்துட்டு நம்ம ஹேருக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட்ங்க. இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே நான் மொதல் நாள் நைட்டே எடுத்து கொஞ்சமாக இதில் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி ஓவர் நைட் சோக்காக விட போகிறேங்க.
இந்த மூணு இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்ப ட்ரையாக இருக்கிறனால நம்ம வந்துட்டு ஓவர் நைட் கண்டிப்பாக சோக்காக விடணும், ஊற வைக்கணுங்க. அப்படி ஊற வைக்கும்போது அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே அந்த வாட்டரில் வந்துட்டு நல்லாவே பிரிஞ்சு வருங்க. நான் வந்துட்டு ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டேன். மறுநாள் காலையில் மறுபடியும் அதை கொஞ்சமாக கொதிக்க விட போகிறேன். அப்படி நம்ம கொதிக்க விடுறனால கூட கொஞ்சம் நமக்கு அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே பிரிஞ்சு வருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில், அதிக தீ வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். அப்போனா தான் நமக்கு வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் ஓரளவு அதிகமாக கிடைக்கும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நல்லாவே அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் இறங்கினதுக்கப்புறம் அதோடய கலரை பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இதை வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றிக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் பவுலை வச்சு உங்களோட ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து எதுவும் ஸ்மெல் வருதான்னு பார்த்தேன், எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை. இது லைட் லைட்டாக வெந்தயத்தோட ஸ்மெல் மட்டும் வருது, வேறு எந்த ஒரு ஸ்மெல்லும் வரல. இந்த இந்த hair growth வாட்டரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணனாலும் அப்ளை பண்ணலாம். இல்லைனா ஆஃப்டர் ஹேர் வாஷ் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹேரில் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விடனாலும் விடலாம். நான் வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் தாங்க அப்ளை பண்ணுறேன். நான் வந்துட்டு நேற்று ஹேர் வாஷ் பண்ணியிருந்தேன். மறுநாள் காலையில் வந்துட்டு நான் இந்த வாட்டரை என்னோடய ஸ்கேல்ப்லேயும் ஹேர்லேயும் அப்ளை பண்ணுறேன். இப்படி அப்ளை பண்ணிவிட்டு விடலாமா அப்படி சொல்லி கேட்டால் கண்டிப்பாக விடலாங்க. நான் வந்துட்டு நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். அதனால் இன்றைக்கி அப்ளை பண்ணிவிட்டு நான் அப்படியே விட்டுடுறேன். இதில் வந்துட்டு எந்த ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியோ ஸ்கேல்பில் வந்துட்டு படிகிற மாதிரியோ எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் இல்லை. அப்படிங்கனால நான் வந்துட்டு தாராளமாக இதை அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய ஹேரை வந்துட்டு வாஷ் பண்ண போகிறது இல்லை. நான் வந்துட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே காய விட்டுருவேன். மறுநாள் தான் நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன்.
இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விடுறதுனால கொஞ்சம் ஹேர் வந்துட்டு ட்ரை ஆகும். அதனால் நல்லா முடி காஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் ஆயில் அப்ளை பண்ணிக்குவேன். நீங்களும் ஆஃப்டர் ஹேர் வாஷ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹேர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணலை அப்படின்னா கொஞ்சமாக சீரமாவது உங்களோட ஹேர் லென்த்துக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இந்த வாட்டரை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுக்குறேன். இது வந்து வாட்டர் பேஸில் இருக்கனால நமக்கு மசாஜ் கொடுக்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இது நம்மளோட ஸ்கேல்ப்பு பூராவே அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு மீதி வாட்டர் இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களோட ஹேர் லென்த்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத் வேணும், அதே சமயம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹேர் க்ரோத் வாட்டரை எடுத்திருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்கேல்ப்பை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம ஸ்கேல்ப்லாம் அப்ளை பண்ணி முடிச்சது போக மீதம் இருந்தது அப்படின்னா உங்களோட ஹேர் லென்த்துக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. நான் என்னோடய ஸ்கேல்ப்பு பூரா அப்ளை பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத என்னோடய ஹேரோட லென்த்துக்கு அப்ளை பண்ணிக்கிறேன்.
இந்த ஹேர் க்ரோத் வாட்டர் வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ரெண்டு டைம் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கேல்பில் இருந்து புது முடியும் நிறைய தழுத்து வரும். அதனால் நம்ம ஹேரோட அடர்த்தியுமே அதிகமாகும். அதே சமயம் நம்ம ஹேர் ஃபாலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.